வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் மார்க்கெட் தென்னம்பாளையம் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலை இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுங்க. தினசரி ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட் காய்கறி நிலவரம் தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய காய்கறி விலையை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய்ங்க சற்று திருப்பூர் மார்க்கெட்டில் விலை உயர்வுங்க. இன்றைக்கி அதிகபட்ச விலையாக கரும்பு செடி மரம் மூட்டை போகிறதுக்கு முருங்காயிலேயே கரும்பு முருங்கை ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் இன்றைக்கி வரத்து கம்மி, இருந்தாலும் விலை அதிகங்க இன்றைக்கி. அவரைக்காய்ங்க அதிகபட்ச விலையாக இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை ஆயிரத்தி இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலை எட்நூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலை இரநூறுவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு இரநூறு டு நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலேருந்து அதிகபட்ச விலையும் குறைந்தபட்ச விலை ஐநூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குன்னு சொல்லாங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை ஏழ்நூறுக்கும் குறைந்தபட்ச விலை இரநூறுவாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுன்னு சொல்லாங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பீர்க்கங்காய். முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலை முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலை இரநூறுங்க. ஒரு கிலோ எட்டு ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் சற்று விலை உயர்வும் திருப்பூர் மார்க்கெட்டில் முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை நானூற்றம்பது ரூபாய்ங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி அறுபதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபது. பல்லு பூண்டு எண்பது டு நூறுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையை நூற்றி ஐம்பது பந்தல் தக்காளியும், காஞ்சனா சாகு தக்காளி நூற்றி முப்பதுக்கும், இதர மதன் தக்காளி எல்லாமே பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றி இருபது, அதுலேருந்து செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியில் அதிலிருந்து கீழேயும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க, கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுள்ள கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இன்றைக்கி ஒரு சில கட்டு வந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தஞ்சு ரூபாய்ன்னு சொல்லாங்க. கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா விலை குறைவு. காட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபா பாஞ்சு ரூபா தானுங்க. மார்க்கெட்டில் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. புதினா தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை எட்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக அஞ்சு ரூபா வரைக்கும், சாரி எட்டு டு அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாயிலிருந்து கீழே இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு, செகண்ட் குவாலிட்டி இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை முப்பத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பது ரூபாய்க்கும். சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறுக்கும் சில்லறை விற்பனை கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்கும். மரநெல்லிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபாய்க்கும் சில்லறை விற்பனை ஐம்பது டு அறுபதுக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்சம் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நூறுரூவாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டுக்கு வரத்து அதிகம். இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் மாம்பழம் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் அதிகபட்ச விலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாய்க்கு கூட ஒரு சில பை விற்பனையாக இருக்குதுங்க. நார்மல் வியாபாரம் நானூறு டு ஐநூறு. செகண்ட் குவாலிட்டி வெண்டை இரநூத்தம்பதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில பை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போடலாம். நார்மல் வியாபாரம் முந்நூறுரூவா தானுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் பவானி இரண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றம்பது வரைக்கும். பவானி அதிகபட்ச விலை ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரைக்கும் பவானி வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை முந்நூறுரூவாய்க்கும் குறைந்தபட்ச விலையை இரநூறுவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எழுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எழுபது ரூபாய் டு தொண்ணூறு ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் நாற்பது டு ஐம்பது ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் விலை வந்து கொஞ்சம் விலை குறைவுங்க. இருபத்தஞ்சில் கொண்ட போய் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே சின்ன வெங்காயம் என்ன விலைக்கு இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் கால் பண்ணியிருந்தீங்க. சின்ன வெங்காயம் காட்டுக்குள்ளே நீங்கள் முப்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. விலை சற்று சின்ன வெங்காயம் கிலோவுக்கு அஞ்சு ரூபா குறைவுன்னு சொல்லாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஏழு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. பெரிய வெங்காயம் வந்து விலை வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க. இப்போ ஏழு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ரெண்டு கிலோ வர்ற மாதிரி சைஸாக இருந்தால் இரநூறு டு முந்நூறு வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ தெளிவான பூவாக இருந்தால் இரநூத்தம்பது முந்நூறுங்க. இருபத்தி நாலு பூ இருந்தால் நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் காலிஃப்ளவர் வந்து இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காயிலேயே சிறிய ரகம், நடுத்தரம், பெரிய ரகம் மூணு டைப்பை சொல்லாங்க. நச்சு பொடி பத்து டு பன்னெண்டுக்கும், மீடியம் சைஸ் பதினெட்டு டு இருபதுக்கும், நல்ல பெருவட்டு மண்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சுண்டைக்காய் அதிகபட்ச விலையாக கிலோ இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வந்து பூசணிக்காய் வரத்து கம்மியாயிருச்சுங்க. ஒரு கிலோ காட்டுக்குள்ளே எட்டு டு ஒம்பது ரூபா வரைக்கும் போகுதுங்க. அஞ்சு டு ஒம்பதுன்னு சொல்லாங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பதுல மூட்டை கழிச்ச காய் பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. சில்லறை விற்பனை கடைகளில் இருபது ரூபாயிலேருந்து விற்கிறாங்க. கோவக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் இரநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுன்னு சொல்லாங்க. கொய்யாப்பழங்க, கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ஐம்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து சின்ன வெங்காய நிலவரம் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கிறேங்க. விலைக்கு வந்து போன வாரத்துக்கு இந்த வாரம் வந்து விலை சற்று ஞாயிற்றுக்கிழமை ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இன்னைக்கு இந்த ரேட்டுக்கு கிலோக்கு ஒரு ஏழு எட்டு ரூபா இறக்குங்க. இந்த ரேட்டில் நிற்குமான்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து யாருமே ஒரு கருத்து கணிப்பு பண்ண முடியாது. வெங்காயத்து ரேட்டு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அரிஞ்சதையும் காய் வச்சிருக்க சிரமம் வந்து அரி அரி போட்டுருங்க. இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் இரு முப்பத்தஞ்சு டு முப்பத்தெட்டு.